முதுகுளத்தூரில் துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில மருத்துவரணி சார்பில் மருத்துவ முகாம் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலன் தொடங்கி வைத்தார். நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ சிகிச்சை பெற்று சென்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில மருத்துவரணி சார்பில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிரம்மாண்ட மருத்துவ முகாம் மருத்துவரணி துணை செயலாளர் திலீப் ராஜகண்ணப்பன் ஏற்பாட்டில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் கலந்து கொண்டு துவக்கி வைத்து முகாமை பார்வையிட்டார். இதில் பொது மருத்துவம், கண் சிகிச்சை முகாம், இருதயம், நரம்பியல், குழந்தை நல மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், எக்கோ, இசிஜி உள்ளிட்ட பல்வேறு நோய் தொற்றுக்கான பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொகுதி முழுவதிலும் இருந்து நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் மருந்து மாத்திரை மற்றும் அறுசுவை உணவு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி, தொகுதி பொறுப்பாளர்கள் சுதர்சன், வேல்முருகன், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் முருகவேல் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முகாம் நடைபெறும் இடத்திற்கு பொதுமக்கள் வந்து செல்லும் வகையில் கட்டணமில்லா பேருந்து இயக்கப்பட்டது. இந்த முகாமில் சென்னை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருக்கும் சிறப்பு மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் நினைவு கேடயம் மாவட்ட ஆட்சியர் வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு
அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறப்பு மருத்துவ முகாமை நடத்த
வந்து பனிமூர் மெடிக்கல் காலேஜ் அவர் பணிபடை மெடிக்கல் காலேஜ் அவர்களுக்கும், ஆமா, கற்பக விநாயகா மெடிக்கல் காலேஜ் அவர்களுக்கும், ஜிகேஎம் ஹாஸ்பிட்டல் ஃப்ரம் சென்னை அவர்களுக்கும், ஹானா ஜோசப் ஹாஸ்பிட்டல் ஃப்ரம் மதுரை அவர்களுக்கும்.
இந்த முன்பதிவுக்கு இன்னொரு கவுண்டர் இந்த பக்கம் இருக்கு. முன் கவுண்டர் பதிமூணு, பதினாலு, பதினைந்து மூன்று அறைகளும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் முன்பதிவு செய்யாமல் நேரடியாகவே அங்கே செல்லலாம். இந்த முன்பதிவுக்கான அதிகப்படுத்திருக்கு இந்த பணி.